Hey there. Subscribe to my channel. And also press this bell icon. So you never
Hi hello friends, welcome to my channel. எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் ஈரோட்டில் உள்ள ஒரு 10 கார் பார்க்க போகிறோம். அதில் முதல்ல பார்க்க போகிற கார் வந்து ஹுண்டாய் சாண்ட்ரோ ஜிங் தாங்க பார்த்துட்ருக்கோம். 2007 மாடல், வேரியண்ட் வந்து XL variant. இது 2 ஓனர் வண்டி. வாங்கினீங்க அப்படின்னா மூணாவது ஓனராக இருப்பீங்க. பியூல் வந்து பெட்ரோல் வண்டி தாங்க. 93,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இன்சூரன்ஸ் இந்த வண்டிக்கு கரண்டில் இருக்குது. தேர்டு பார்ட்டிக்கு போட்டிருக்காங்க. AC, power steering, power window, seat கவர்ஸ்லாம் நல்லா நீட்டாக இருக்குது. இந்த வண்டியோட ப்ரைஸ்னு பார்க்கும்போது 1,75,000 ரூபா சொல்கிறாங்க. கண்டிப்பாக அதுலேருந்து ரேட்டு குறைச்சி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வண்டி வந்து நல்ல கண்டிஷனாக இருக்குது, எந்த ஒரு டச்சப்பும் ஆகாத வண்டி அப்படின்னே சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா டயர் பேட்டரிலாம் நல்லாயிருக்கு. இன்னொரு விஷயம் என்னென்னா, வண்டி வாங்கினீங்க அப்படின்னா ஆயில் கூட மாற்ற தேவையில்ல, அந்தளவுக்கு கண்டிஷனாக இருக்குது. பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா காண்டாக்ட் பண்ணி வண்டி போய் எடுத்துக்கோங்க. ஈரோட்டில் தான் இந்த வண்டி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ரேட்டை கண்டிப்பாக குறைச்சிக்கலாம் அப்படின்னே சொல்லியிருக்காங்க. பாருங்கள். அடுத்து நம்ம பார்த்துட்ருக்க கார் வந்து மாருதி சுசுகி ஜென்னு எஸ்டிலோ தாங்க பார்த்துட்ருக்கோம். 2007 மாடல், வேரியண்ட் வந்து LXI variant. இது சிங்கிள் ஓனர் வண்டி. பியூல் வந்து பெட்ரோல் வண்டி தாங்க. 78,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குது. ஏசி இருக்குது, cooling condition, power window, power steering இருக்குது, சென்ட்ரல் லாக்கிங் ஆப்ஷனோட. இந்த வண்டியோட ப்ரைஸ் 2,10,000 ரூபா சொல்கிறாங்க. டயர் எல்லாமே புது கண்டிஷனில் இருக்குது, பேட்ரி நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரேட்டு கண்டிப்பாக குறைச்சி பண்ணிக்கோங்க. வண்டி நல்லா இருக்குது, பாருங்கள். நீங்கள் ஏதாவது டீட்டெயிலாக விசாரிக்கணும்னா கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷனில் இருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி விசாரிச்சுக்கலாம். வண்டி வந்து இங்கே இருக்கிற எல்லா வண்டியுமே வந்து வாங்கினீங்க அப்படின்னா துளி உண்டு செலவு கூட எந்த ஒரு செலவு இருக்காது, ஆயில் கூட மாற்ற தேவையில்ல அப்படின்னே சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு வண்டி நீட்டாக இருக்கும், எந்த ஒரு அடிபாடும் இருக்காது அப்படின்னே சொல்லியிருக்காங்க. பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக வண்டி எடுத்துக்கோங்க. ரேட்டையும் கண்டிப்பாக குறைச்சி பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து நம்ம பார்த்துட்ருக்க வண்டி வந்து நேற்றே நம்ம வீடியோவில் பார்த்துருப்போம், இருந்தாலும் இப்போ ஒரு டைம் போடலாம் அப்படிங்கிறதுக்கோசரம் தான். வண்டி நல்லா இருக்குது, பாருங்கள். என்ன வண்டின்னு பார்த்தீங்கன்னா வேல்ஸ் வேகன் ஜெட்டா ஆட்டோமேட்டிக் தாங்க பார்த்துட்ருக்கோம். 2009 மாடல், ஓனர் வந்து மூணாவது ஓனர். வாங்கினீங்க அப்படின்னா நாலாவது ஓனராக இருப்பீங்க. பியூல் வந்து டீசல் வண்டி தான். 93,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ABS இந்த வண்டியில் வருது, அலாய் வீல்ஸ் இருக்குது, ஏர் பேக் வருது, ரிவர்ஸ் கேமரா, பார்க்கிங் சென்சார் இந்த மாதிரிலாம் இருக்குது. ரிமோட் லாக், ஃபுல் ஆப்ஷன் வண்டி இது. பவர் ஸ்டேரிங் இந்த மாதிரி எல்லா ஆப்ஷனும் வந்துடும். பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக இந்த வண்டியை எடுத்துக்கோங்க. எந்த ஒரு அடிபாடும் இல்லை, நீட்டாக இருக்குது. ஆயில் முதற்கொண்டு எல்லாம் மாற்றி வச்சுருக்காங்க. இந்த வண்டியோட ப்ரைஸ் வந்து 3,60,000 ரூபா சொல்கிறாங்க. கண்டிப்பாக அதுலேருந்து ரேட்டு குறைச்சிக்கலாம், ஃபிக்ஸட்லாம் கிடையாது, ரேட்டு கண்டிப்பாக குறைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தது நீங்கள் டைரெக்டாக போய் பார்க்கணும் அப்படின்னா ஈரோட்டில் தான் இந்த வண்டி இருக்குது. கால் பண்ணி கேட்டு நேரடியாக போய் பாருங்கள். பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. வண்டி நல்லா தான் இருக்குது, எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாது. அடுத்து நம்ம பார்த்துட்ருக்க கார் வந்து ஃபோர்டு ஈகோ ஸ்போர்ட்டு தாங்க பார்த்துட்ருக்கோம். 2015 மாடல், ஓனர் வந்து சிங்கிள் ஓனர் வண்டி, பியூல் வந்து டீசல் வண்டி தான். 86,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ABS, AC, power window, power steering, seat covers எல்லாம் நியூவாக மாற்றிருக்காங்க. பேட்ரி டயர்லாம் பார்த்தீங்கன்னா பக்கா கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டியோட ப்ரைஸ் 5 லட்ச ரூபா சொல்கிறாங்க. கண்டிப்பாக அதுலேருந்து ரேட்டு குறைச்சி பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஏதாவது இந்த வண்டியை பற்றி டீட்டெயிலாக விசாரிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக கால் பண்ணி விசாரிச்சுக்கோங்க. இல்லை நேரடியாக போய் பார்க்கணுனாலும் ஈரோட்டில் தான் இருக்குது, போய் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் ரேட்டு வந்து சொல்கிற ரேட்டு கிடையாது, ஃபிக்ஸடெலாம் கிடையாது, கண்டிப்பாக குறைச்சிக்குவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வண்டி வந்து ஃபுல் ஆப்ஷன் வண்டி, வண்டி நல்லா இருக்குது, எந்த ஒரு அடிபாடு இல்லாத வண்டி. பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. ஏசிலாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் கூலிங் கண்டிஷன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, நல்லா இருக்குது. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்க கார் வந்து நிசான் டெரேனோ தாங்க பார்த்துட்ருக்கோம். 2014 மாடல். வேரியன்ட் பார்த்தீங்க அப்படின்னா XV variant. இது சிங்கிள் ஓனர் வண்டி. வாங்கினீங்க அப்படின்னா ரெண்டாவது ஓனராக இருப்பீங்க. பியூல் வந்து டீசல் வண்டி தாங்க. 1,20,172 கிலோமீட்டர் இது வரைக்கும் ஓடி இருக்குது. இன்சூரன்ஸ் இந்த வண்டிக்கு கரண்டில் இருக்குங்க. இந்த வண்டியில் ஆப்ஷன்னு பார்க்கும்போது ABS வருது, ஹேர்பேக் இந்த வண்டியில் இருக்குது, அலாய் வீல்ஸ் இருக்குது, ரூப் ஏசி வந்துடுதுங்க. ஏசி ஃபுல் கூலிங் கண்டிஷன்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் power steering, power window, central locking option, reverse parking sensor இந்த வண்டியில் வருது. ஃபுல் ஆப்ஷன் வண்டி தான். இந்த வண்டியோட ப்ரைஸ் வந்து 6,25,000 ரூபா சொல்கிறாங்க. கண்டிப்பாக ரேட்டை வந்து குறைச்சிக்கலாம், ஃபிக்ஸட் ப்ரைஸ்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எதுவாக இருந்தாலும் டீட்டெயிலாக பேசுனா கால் பண்ண சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வண்டி நல்லா இருக்குது, எந்த ஒரு டச்சப்போ எந்த ஒரு அடிபாடோ இல்லாத வண்டி. நீங்கள் வந்து இந்த வண்டியை பார்க்கணும் அப்படின்னா ஈரோட்டில் தான் இருக்குது. பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக எடுத்துக்கங்க, எந்த ஒரு அடிபாடும் இல்லாத வண்டி. அடுத்து நம்ம பார்த்துட்ருக்க கார் வந்து Hyundai i10 automatic தாங்க பார்த்துட்ருக்கோம். 2012 மாடல். வேரியண்ட் வந்து ஸ்போர்ட்ஸ் வேரியண்ட். இது ஓனர் வந்து செகண்ட் ஓனர் வண்டி. வாங்கினீங்க அப்படின்னா தேர்ட் ஓனராக இருப்பீங்க. பியூல் வந்து பெட்ரோல் வண்டி தான். 57,256 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இந்த வண்டிக்கு இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குது. ஐடி வேல்யூ வந்து 2,30,000 ரூபா வரைக்கும் இந்த வண்டிக்கு ஐடி வேல்யூ இருக்குது. வண்டி நல்லா இருக்குது, பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக கால் பண்ணி கேட்டு வாங்கிக்கோங்க. இந்த வண்டியில் ஆப்ஷன் பார்க்கும்போது power steering, power window, central locking option, AC இருக்குது, கூலிங் கண்டிஷன். உங்களுக்கு ஏதாவது டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக கால் பண்ணி கேட்டுக்குங்க. டிஸ்கிரிப்ஷனில் வந்து கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். வண்டி வந்து எந்த ஒரு அடிபாடும் இல்லாத வண்டி, நீட்டாக இருக்குது. பாருங்கள், பிடிச்சிருந்தது அப்படின்னா எடுத்துக்கங்க. ரேட்டு கண்டிப்பாக குறைச்சிக்கோங்க. இந்த வண்டியோட ப்ரைஸ் வந்து 3,40,000 ரூபா சொல்கிறாங்க. அதுலேருந்து ரேட்டு குறைச்சி பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க.
அடுத்து நம்ம பார்த்துட்ருக்க கார் வந்து Hyundai i10 தாங்க. 2014 மாடல், வேரியண்ட் வந்து எரா, ஓனர் வந்து சிங்கிள் ஓனர் வண்டி. வாங்கினீங்க அப்படின்னா ரெண்டாவது ஓனராக இருப்பீங்க. பியூல் வந்து பெட்ரோல் வண்டி தாங்க. எல்பிஜி இந்த வண்டியில் வந்துடுது. 52,504 கிலோமீட்டர் இந்த வண்டி ஓடி இருக்குது. இன்சூரன்ஸ் இந்த வண்டிக்கு கரண்டில் இருக்குது. AC, power steering, power window, reverse camera இருக்குங்க. நியூ டயர் இப்போ ரீசெண்டாக மாற்றிருக்காங்க. பேட்ரி நல்ல கண்டிஷனாக இருக்குது. வண்டி வந்து எந்த ஒரு டச்சப்போ எந்த ஒரு அடிபாடும் இல்லாத வண்டி. இந்த வண்டியோட ப்ரைஸ் 3,70,000 ரூபா சொல்கிறாங்க. கண்டிப்பாக அதுலேருந்து ரேட்டை குறைச்சி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஏதாவது இந்த வண்டியை பற்றி டவுட் இருந்தது, ஏதாவது டீட்டெயிலாக விசாரிக்கணும், இல்லை ரேட்டுக்கு இது குறைக்கணும் அப்படின்னா கால் பண்ணி பேசுங்க. இல்லை நேரடியாக போய் பார்க்குறதா இருந்தாலும் பாருங்கள். வண்டி நல்லா தான் இருக்குது. எந்த ஒரு அடிபாடும் இல்லாத வண்டி தாங்க. நல்லாயிருக்கு பாருங்கள். அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்க வண்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா மகேந்திரா தாங்க. மகேந்திராவில் வந்து XUV 500 அந்த கார் தான் பார்த்துட்ருக்கோம். 2012 மாடல் வண்டி. ரிஜிஸ்ட்ரேஷன் ஆனது வந்து 2013இல். வேரியண்ட் வந்து W8 variant இது. செகண்ட் ஓனர் வண்டி. வாங்கினீங்க அப்படின்னா தேர்ட் ஓனராக இருப்பீங்க. பியூல் வந்து டீசல் வண்டி தான். 1,26,483 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இன்சூரன்ஸ் இந்த வண்டிக்கு கரண்டில் இருக்குது. ஏபிஎஸ் ஏர்பேக் வருதுங்க. 8 ஏர்பேக் இந்த வண்டியில் இருக்குது. அலாய் வீல்ஸ் வந்துடுது. ஏசி இந்த வண்டியில் இருக்குங்க. குட் கண்டிஷன், ரொம்ப கூலிங் கண்டிஷனில் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ரூப் ஏசியும் வருதுன்னு சொல்லியிருக்காங்க. ரிமோட் லாக் இருக்குது. ரிவர்ஸ் சென்சார் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் க்ரூஸ் கண்ட்ரோல் இந்த வண்டியில் வருது. டயர் எல்லாமே ரீசெண்டாக புதுசு மாற்றிருக்காங்க. நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும். வண்டி வந்து எந்த ஒரு அடிபாடும் இல்லாத வண்டி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வண்டியோட ப்ரைஸ்னு பார்க்கும்போது 7 லட்ச ரூபா சொல்கிறாங்க. கண்டிப்பாக அதுலேருந்து ரேட்டு குறைச்சி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஏதாவது இந்த வண்டியை பற்றி டீட்டெயிலாக விசாரிக்கணும், இல்லை நேரடியாக போய் பார்க்குறதா இருந்தாலும் பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கான லொக்கேஷன் டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க. போய் பார்த்துட்டு வண்டி பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. நம்ம அடுத்து பார்த்துட்டு இருக்க கார் வந்து மாருதி சுசுகி வேகனார் தாங்க பார்த்துட்ருக்கோம். LXI variant இது. பெட்ரோல் வண்டி, சிங்கிள் ஓனர் வண்டிங்க. 45,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்ட்ஸ் இருக்குது. டயர் நாலுமே புதுசாக மாற்றிருக்காங்க. லெதர் சீட் கவர்ஸ் வந்து ஃபுல்லாக போட்டிருக்காங்க. Central locking option, power steering இந்த மாதிரி ஆப்ஷன்லாம் வந்துடுது. ஃபைனியர் ஆடியோ சிஸ்டம் இந்த வண்டியில் வச்சுருக்காங்க. ரிவேர்ஸ் கேமரா வந்து அட்டாச் பண்ணியிருக்காங்க. ஃபுல் இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. இந்த வண்டியோட ப்ரைஸ் 3,25,000 ரூபா சொல்கிறாங்க. கண்டிப்பாக ரேட் அதிலேருந்து குறைச்சிக்குவாங்க. வண்டி நல்லா இருக்குது. நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போது தெரியும். நேரில் போனீங்க அப்படின்னாலும் வண்டி நீட்டாக இருக்கும். எந்த ஒரு டச்சப்போ எந்த ஒரு அடிபாடும் இல்லாத வண்டிங்க, நீட்டாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வண்டியில் வந்து ரிவர்ஸ் கேமரா, எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் இந்த மாதிரி சில இதெல்லாம் வந்து அவங்களாம் அட்டாச் பண்ணியிருக்காங்க. அதனால் வந்து வண்டி நல்லா இருக்குது. எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாது. வண்டி வாங்கினீங்க அப்படின்னா ஒரு ஆயில் கூட மாற்ற தேவையில்ல அப்படின்னே சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு வண்டி நீட்டாக இருக்குது. இந்த வண்டி ஈரோட்டில் தாங்க இருக்குது. நீங்கள் ஏதாவது டீட்டெயிலாக விசாரிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷனில் இருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி விசாரிச்சுக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கடைசியாக பார்க்க போகிற கார் வந்து மாருதி சுசுகி ஸ்விஃப்ட்டு தாங்க பார்த்துட்ருக்கோம். 2011 மாடல், வேரியண்ட் வந்து VDI ABS. Owner வந்து செகண்ட் ஓனர் வண்டி. வாங்கினீங்க அப்படின்னா தேர்ட் ஓனராக இருப்பீங்க. பியூல் வந்து டீசல் வண்டி தான். 1,63,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இன்சூரன்ஸ் இந்த வண்டி கரண்டில் இருக்குங்க. இந்த வண்டியில் ஆப்ஷன்னு பார்க்கும்போது power steering, power window, central locking option, AC இந்த மாதிரி ஃபுல் ஆப்ஷன் வண்டி தான். வண்டி நல்லா இருக்குது. நீங்கள் ஏதாவது இந்த வண்டியை பற்றி டீட்டெயிலாக விசாரிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக கால் பண்ணி விசாரிச்சுக்குங்க. வண்டி வந்து ஒரு சின்ன வேலை கூட கிடையாது. ஆயில் முதல் கொண்டு எல்லாம் மாற்றி வச்சுருக்காங்க. டயர், பேட்ரி எல்லாமே ரீசெண்டாக புதுசு மாற்றிருக்காங்க. இந்த வண்டியோட ப்ரைஸ் 3,85,000 ரூபா சொல்கிறாங்க. கண்டிப்பாக அதுலேருந்து ரேட்டு குறைச்சி பண்ணிக்கலாம் அப்படின்னே சொல்லியிருக்காங்க. ரேட்டு இந்த வண்டி கொஞ்சம் ஹையாக தாங்க இருக்குது. எதுவும் தவறாக நினச்சிக்காதீங்க. கண்டிப்பாக ரேட்டு குறைச்சி பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். ரேட்டு தான் கொஞ்சம் ஹையாக இருக்கும். எல்லாம் அவங்க ரேட்டு சொல்கிறது தான், நம்மளாம் எதுவும் சொல்கிறது கிடையாது. யாரும் தவறாக நினைக்க வேண்டாம். நம்மளோட சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு இனி வரும் வீடியோ எல்லாமே கொஞ்சம் குறைஞ்ச ரேட்டில் போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். யாரும் தவறாக நினைக்க வேணாம். இன்னொரு அருமையான வீடியோவில் பார்ப்போங்க. நன்றி, வணக்கம்.